நமஸ்காரம், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துபாய்க்கான இந்தியன் விசா எப்படி எடுக்கிறது, இந்தியர்களுக்கு துபாய் விசா எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்தியர்களுக்கான துபாய் விசா செயல்முறை பொதுவாக விமான நிறுவனங்கள் அல்லது அங்கீகரிக்க அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலம் மின் விசாவிற்கு விண்ணப்பதை விண்ணப்பிப்பதை உள்ளடக்கியது. செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் ஆறு மாதங்கள் செல்லுபடியாகும் தன்மை இருக்கணும். பாஸ்போர்ட் புகைப்படங்கள், ஒரு பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் ஃபோட்டோஸ்லாம் இருக்கணும். உறுதிப்படுத்தப்பட்ட விமான டிக்கெட் மற்றும் தங்குமிடம். உறுதிப்படுத்தப்பட்ட விமானம் டிக்கெட், இதான் நம்ம கரெக்டாக கன்ஃபார்ம்டு டிக்கெட் இருக்கணும். அதுக்கப்புறம் தங்குமிடம், இது ரொம்ப முக்கியம். அந்த தங்குமிடம் வந்து அவன் ரொம்ப எதிர்பார்க்குறான். ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு பத்தாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு பயணத்தில் போகிறீங்க, ஒரு சொகுசு கப்பலில் போகிறீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் எட்டாம் தேதியே போய் அங்கே லேண்ட் ஆகிறீங்கன்னா எட்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாளைக்கும் அவனுக்கு ஹோட்டல் புக்கிங்க்கு ஒரு இது ஹோட்டல் புக்கிங் டிக்கெட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸ் பதினேழாம் தேதி கப்பல்லேருந்து வெளியில் வரீங்க, இருபதாம் தேதி திருப்பி நீங்கள் விமானம் பிடிச்சி இந்தியாவுக்கு வரீங்கன்னு வச்சுப்போம். அந்த பதினேழுலேருந்து பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது நான்கு நாட்களுக்கு நம்ம ஒரு ஹோட்டல் தங்கத்துக்கு உண்டான அத்தாட்சி கொடுக்கணும். இது கொடுத்தா தான் அவங்க ப்ராப்பராக விசா ப்ராசஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டா வந்து அவங்க கேட்பாங்க, இந்த மாதிரி கொரிஸ் வரும். ஸோ அதனால் எப்பயுமே கேர்ஃபுல்லாக வந்து ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இப்ப துபாய் விசா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும். நீங்கள் வந்து அது பாஸ்போர்ட் கொடுக்கணும், ஒரு புகைப்படங்கள், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுக்கணும், அப்புறம் கன்ஃபார்ம்டு ஃப்ளைட் டிக்கெட், விமான டிக்கெட் கொடுக்கணும், அப்புறம் கன்ஃபார்ம்டு ஹோட்டல் புக்கிங் கொடுக்கணும். அது எல்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, உடனே வந்துடும். அதே மாதிரி இப்போ ச தகுதியான பயணிகளுக்கு அமெரிக்கா, யூகே, செங்கன் விசா. இப்போ அமெரிக்காவை நீங்கள் ஆக்டிவ் விசா வச்சுருந்தாலும், யூகே செங்கன் விசா வச்சுருந்தவங்களுக்கு முப்பது நாள் அறுபது நாள் சு சு- சுற்றுலா விசாக்கள் அல்லது வருகையின் போது விசா போன்ற விருப்பங்களுடன். இப்போ அந்த மாதிரி அமெரிக்கா விசா, செங்கன் விசாலாம் வச்சுக்கிறவங்களும் முப்பது நாள் அறுபது நாள் சுற்றுலாக்கெலாம் நீங்கள் வரும்போது ஆன் அரைவல்லையே கூட விசா வாங்கிக்கலாம். செயல்முறை பெரும்பாலும் ஆன்லைனில் உள்ளது, ஆன்லைனில் பண்ணிக்கலாம். தெளிவான ஆவண ஸ்கேன்கள் மற்றும் விண்ணப்பத்தை எளிதாக்கும் ஒரு ஸ்பான்சர். அதாவது இப்போ இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுற ஸ்பான்சர், விமான நிறுவனம், ஹோட்டல், உறவினர் மற்றும் செலவுகள் விசா வகை செயலாக்க வேகத்தை பொறுத்து மாறுபடும். அப்புறம் பொதுவான தேவைகள் இ விசாவுக்கு என்னென்ன வேணும்? பாஸ்போர்ட் குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் வேலிடாக இருக்கணும். முதல் கடைசி பக்கம் தெளிவான ஸ்கேன் பண்ணி அனுப்பணும். புகைப்படம் இருக்கணும், உங்களோட ஃபோட்டோ, சமீபத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வெள்ளை பின்னணியில் இருக்கணும். சைஸ் வந்து நான் நாலு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். டிக்கெட்டுகள் confirmed ticket, air ticket, flight ticket எல்லாம் இருக்கணும். அது பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ இண்டிகோ மாதிரி ஏர்லைன்ஸ்லாம் நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் தான் நீங்கள் புக் பண்ணிட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். இப்போ நாலாயிரம் ஐயாயிரம் ட்ரிப் வந்து இண்டிகோ கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் எமிரேட்ஸ்லாம் ரொம்ப அருமையான ஒரு விமான சேவை. அஹ் துபாய்க்கெல்லாம் பெஸ்ட்டு எமிரேட்ஸ் தான். எமிரேட்ஸ் புக் பண்ணிக்கலாம். இன்னும் சில விமான சேவை, நிறைய விமான சேவை இருக்குது, பார்த்துக்கலாம். துபாய் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், நிறைய ப- ஃப்ளைட் போகுது, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தங்குமிடம் ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் டிக்கெட்டு போட்டுக்கோங்க. சில பேர் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டிக்கெட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இடத்துலலாம் போய் தங்குறாங்க. அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் ஆகும். அதனால் நீங்கள் வந்து எந்த ஹோட்டலில் போக போகிறீங்களோ அந்த ஹோட்டலுக்கு இங்கேருந்தே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். இன்டர்நேஷ்னல் கிரெடிட் கார்டை வச்சு புக் பண்ணிக்கலாம். Debit card, international debit card வச்சு புக் பண்ணிக்கலாம். இல்லை ட்ராவல் ஏஜென்ட்ஸ் மூலமாக புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய ட்ராவல் ஏஜென்ட்ஸு ஒரு பேக்கேஜ் டூர் மாதிரி கொடுக்குறாங்க. எப்படிங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் கப்பலில் போகிறீங்க, முன்னால் ரெண்டு நாள் இருக்குது, பின்னால் நாலு நாள் இருக்குன்னா அந்த நாலுக்கு நாளைக்கு ஒரு பேக்கேஜ் டூர் மாதிரி நீங்கள் டீமாக போனீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. தனியாக பண்ணுறது கொடுக்கறது கஷ்டம், ஆனால் டீமாக போனால் கொடுத்துருவாங்க. அது மாதிரிலாம் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் நிதி, போதுமான நிதி இருப்பதற்கான சான்று. நீங்கள் எவ்வளோ நல்லபடியாக பணம் வச்சுருக்கீங்க, திரும்பி வரத்துக்கு பத்திரமா பணம் இருக்கணும், அதுக்கோசரம். அப்புறம் ஸ்பான்சர், ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள ஒரு விமானம், எமிரேட்ஸ், இண்டிகோ ஹோட்டல் அல்லது உறவினர், அவங்க யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அது பண்ணணும். பொதுவான விசா வகைகள், சுற்றுலா வருகை மின் விசா, அதாவது இ விசா ஃபார் சுற்றுலா, அதாவது ட்ராவலுக்கு வந்து டூரிஸ்ட்டாக போகிறதுக்கு உண்டான விசா. விமான நிறுவனம் எமிரேட்ஸ் போன்றவை அல்லது பயண முகவர் மூலம் விண்ணப்பிக்கும். ஸ்பான்சர் ஆன்லைனில் சம சமர்ப்பிக்கிறார். மூணு முதல் அஞ்சு நாட்கள் ஆகும். எக்ஸ்பிரஸ் விருப்பங்கள் உள்ளன. இது வந்து ஆன்லைனில் போனால் மூணுலேருந்து அஞ்சு நாளில் கிடச்சிரும். எக்ஸ்பிரஸ் விருப்பம் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். வந்து வருகையின் போது விசா செல்லுபடியாகும். அமெரிக்க யூகே ஷெங்கன் விசா அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு, அமெரிக்காவோட யூகே ஷெங்கன் விசாலாம் இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஆன் அரைவல் கூட கொடுப்பாங்க. பதினாலு நாள் நுழைவுச்சார்ஜை பொறுத்து த கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விசா நாற்பத்தெட்டு தொண்ணூத்தாறு மணி நேரம். அதாவது நீங்கள் வந்து டிரான்சிட் விசாம்பாங்க. அது எப்படின்னா, இப்போ துபாயில் போயிட்டு நீங்கள் அங்கே இறங்கி கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படி இப்படின்னா ஒரு நாள் பிரேக் எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து forty eight hours ninety six hours visa கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து அமெரிக்கா போகிறீங்க, துபாயில் பிரேக் எடுக்கிறீங்கன்னா துபாயில் ஒரு நாள் பிரேக் எடுத்து துபாயை சுற்றி பார்த்து மறுநாள் போய்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் வரைக்கும் கொடுக்குறாங்க அவங்க, அது கொடுக்குறாங்க. அப்புறம் முக்கிய படிகள் தகு குறிப்புகள், தகுதியை உறுதிப்படுத்தும். வருகை என்பது விசா உள்ளதா அல்லது ஸ்பான்சர் தேவையானது சரி பார்ப்போம். எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. விமானங்களை முன்பதிவு செய்யுங்கள். விமான டிக்கெட் கரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆவணங்களை சேருங்க. எல்லா ப டாக்குமெண்ட்டும் பக்காவாக இருக்கணும். ஸ்பான்சர் கரெக்டான ஆள், நல்ல சரியான ஒரு ட்ராவல் ஏஜென்ட்டு இல்லை சரியான ஒரு ஸ்பான்சர் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக நல்லபடியாக கிடைக்கும். ஏன்னா அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாலும் நீ உங்களுக்கு பிரச்சனையாகிடும், உங்கள் ட்ராவல் பிரச்சனையாகிடும். ஸோ ஆன்லைனில் விண்ணப்பிக்கும். ஸ்பான்சர் ஆவணங்களை எல்லாத்தையும் அனுப்புவார். நீங்கள் படி நீங்கள் இப்போ ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும். கண்காணித்து பெறுங்கள். மின்னஞ்சல் மின் விசா நகலை பெறுங்கள். அது வந்து அவங்க கொடுப்பாங்க. தேவைகள் மற்றும் கட்டணங்கள் மாறுபடும். எனவே பயணத்துக்கு முன் எப்போதும் விமான நிறுவனம் ஏர் இந்தியா, ஃப்ளைட்டு, அப்புறம் இண்டிகோ போன்றவை அதிகாரப்பூர்வ ஆதாரங்களிலிருந்து சமய தகவல் பார்க்கவுங்கிறோம். பட் இண்டிகோ இப்போ பிரச்சனையாக இருக்கிறதுனால நாலாயிரம் ஐயாயிரம் விமானங்களை அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ரொம்ப எல்லாம் மக்கள்லாம் அவதிப்பட்டாங்க. அதனால் கொஞ்ச நாளைக்கு இண்டிகோ அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஏர்லைன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அதுதான் நல்லது, சேஃப் நமக்கு. Thank you thank you thank you. இது வந்து உங்களுக்கு பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது துபாய் விசா பற்றி. இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா பல நாடுகள் நம்ம போகும்போது பல இடங்களுக்கு விசா எடுக்க வேண்டியிருக்கும். அந்த விசா எடுக்கிறது எப்படிங்கிறது நீங்கள் ப பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னோடய மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் நான் கொடுக்குறேன். யாருக்கா டவுட் இருந்தால் கூட கேளுங்க. என்னால் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you thank you.